Praise the Lord. Word of Faith YouTube சேனலுக்கூடாக மீண்டும் ஒரு காலை பொழுதில் உங்களோடு இடைப்பட்டுக் கொள்வதில் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த காலை நேரத்திலே நாங்கள் வேத பகுதிகளில் ஒரு சில வார்த்தைகளை தியானிக்கலாம் என்று நான் நினைக்கிறேன். தேவனுடைய வார்த்தைகளிலே சில பகுதிகள் மிகவும் அருமையான, அழகான, என்னுடைய வாழ்க்கையிலே பரிபூர்ணத்தை உண்டு பண்ணத்தக்கதான சில நல்ல வாக்கு தத்தங்களும் தேவனால் எங்களுக்கு அருளப்பட்டிருக்கிறது. நாங்கள் தேவனுடைய வார்த்தைகளை வாசிப்போமா இருந்தால் அந்த வார்த்தை எங்களுடைய வாழ்க்கையிலே அற்புதங்களை செய்கிற வார்த்தையாக அல்லது ஜீவனுள்ள வார்த்தையாக காணப்படுகிறது. இந்த நாளிலும் நான் தியானிக்கும்படியாக சில வேத பகுதிகளை நான் பார்க்க விரும்புகிறேன். அதிலே விசேஷமாக நம்முடைய தந்தை ஆபிரகாம் விசுவாசத்தின் தந்தை என்று அழைக்கப்படுகிறார். அவர் எப்படியாக தேவனை விசுவாசித்தார் என்று, அல்லது தந்தை ஆபிரகாம் தேவனை விசுவாசிக்கும் பொழுது அவர் என்ன நிலைமையிலே காணப்பட்டார் என்பதை குறித்து நாங்கள் பார்க்க போகிறோம். எங்களுடைய எந்த ஒரு சூழ்நிலையிலும், எங்களுடைய வாழ்க்கையிலே சுற்றி இருக்கும் எந்த ஒரு பிரச்சனையான சவாலான சூழ்நிலைகளிலும் நாங்கள் தேவனை எப்படி விசுவாசிப்பது என்பதற்கு இந்த வேத பகுதிகள் மிகவும் ஆசீர்வாதமானதா எங்களுக்கு அமைந்திருக்கிறது. நாங்கள் பார்ப்போம், ரோமர் புஸ்தகத்திலே நான்காம் அதிகாரத்திலே பதினேழாவது வசனத்தை நாங்கள் பார்ப்போமாயிருந்தால், அநேக ஜாதிகளுக்கு உன்னை தகப்பனாக ஏற்படுத்தினேன் என்று எழுதியிருக்கிறபடி அவன் தான் விசுவாசித்தவரும் மரித்தோரை உயிர்ப்பித்து இல்லாதவைகளை இருக்கின்றவைகளை போல அழைக்கிறவருமாயிருக்கிற தேவனுக்கு முன்பாக நம் எல்லோருக்கும் தகப்பனானார். இங்கே வேத பகுதி இவ்வண்ணமாக சொல்லுகிறது, இல்லாதவைகளை இருக்கின்றவைகளை போல் அழைக்கும் தேவனை அவர் விசுவாசித்தார் என்று. எங்களுடைய வாழ்க்கையிலும் இன்றைக்கு எங்களுடைய சூழ்நிலைகளிலே ஏதாவது ஒரு காரியம் எங்களுக்கு இல்லாமல் இருக்கலாம். நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையில இது உண்டாக வேண்டும் என்று எவ்வளவோ முயற்சி செய்தும் நாங்கள் தோல்வி அடைந்திருக்கலாம். இப்படிப்பட்ட சூழ்நிலைகளிலும் தந்தை ஆபிரகாம் என்ன செய்கிறார் என்று சொன்னார், இல்லாதவைகள் இல்லாதவைகளை இருக்கின்றவைகளை போல் அழைக்கும் தேவன் என்று அவரை விசுவாசிக்கிறார். எனவே அன்பார்ந்தவர்களே, இந்த வேத பகுதி மிகவும் முக்கியமான ஒரு பகுதியாக எங்கள் வாழ்க்கையிலே காணப்படுகிறது. இன்றைக்கும் எங்கள் வாழ்க்கையிலே ஏதாவது ஒரு அற்புதம் நடைபெற வேண்டுமா? நாங்கள் தேவனை இவ்வண்ணமாக விசுவாசிக்க வேண்டும். இல்லாதவைகளை அவர் உண்டு பண்ணுகிறவராக இருக்கிறார். இருபத்தி ஓராவது வசனம் சொல்கிறது, தேவன் வாக்குத்தத்தம் பண்ணினதை நிறைவேற்ற வல்லமையுள்ளவராய் இருக்கிறார் என்று முழு நிச்சயமாய் நம்பி தேவனை மகிமைப்படுத்தி விசுவாசத்திலே வல்லவனானார் என்று. தந்தை ஆபிரகாம் அவர் தேவன் வாக்குத்தத்தம் பண்ணினதை நிறைவேற்ற வல்லமையுள்ளவராயிருக்கிறார் என்று விசுவாசித்தார். தேவனுக்கு முடியாத காரியம் எதுவுமே இல்லை. இன்றைக்கும் உங்களுடைய வாழ்க்கையிலும் என்னுடைய வாழ்க்கையிலும் அற்புதங்களை செய்ய தேவனால் கூடுமா இருக்கிறது. தேவனால் முடியாத காரியம் எதுவுமே இல்லை. நாங்கள் அடுத்த வேத பகுதியை பார்ப்போமாய் இருந்தால் இருபத்தி நாலாவது வசனம் சொல்லுகிறது, நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை மரித்தோரிலிருந்து எழுப்பினவரை விசுவாசிக்கிற நமக்கும் அப்படியே எண்ணப்படும். இந்த காலை வேளையிலே நானும் நீங்களும் தேவனை மரித்தோரிலிருந்து உயிர்த்தெழுந்த கிறிஸ்து என்று விசுவாசிப்போமாய் இருந்தால் என்னுடைய உங்களுடைய வாழ்க்கையிலும் தந்தை ஆபிரகாம் அவருடைய வாழ்க்கையில எப்படியாக அற்புதங்களை கண்டாரோ அப்படியாக எங்களுடைய வாழ்க்கையிலும் நாங்கள் அற்புதங்களை காண முடியும். எனவே நீங்கள் இன்றைக்கு தீர்மானம் எடுங்கள். இயேசுவானவர் தேவனுடைய குமாரன் என்றும் அவர் மரித்தோரிலிருந்து மூன்றாம் நாள் பிதாவாகிய தேவனால் எழுப்பப்பட்டார் என்றும் நீங்கள் விசுவாசியுங்கள். உங்களுக்கும் எனக்கும் தந்தை ஆபிரகாமுக்கு உண்டான பிரகாரமாக எங்கள் வாழ்க்கையிலே எவைகளெல்லாம் இல்லையோ அவைகளெல்லாம் உண்டாக்கப்படும். இந்த காலை வேளையிலே நாங்கள் ஜெபம் செய்வோம். அன்பான பரலோக பிதாவே, உம்முடைய வார்த்தைகளின்படியாக தந்தை ஆபிரகாம் எப்படியாக உம்மை விசுவாசித்தாரோ, எப்படியாக அவருடைய விசுவாசம் அவருக்கு நீதியாக எண்ணப்பட்டதோ, இந்த காலை வேளையிலும் இந்த யூடியூப் சேனலை பார்த்து இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கும் இந்த ஜனங்கள் ஆண்டவரே உம்மை விசுவாசிக்கும் பொழுது அது அவர்களுக்கு நீதியாக எண்ணப்படுவதாக, அவர்கள் வாழ்க்கையிலே அற்புதங்கள் நடைபெறுவதாக, இல்லாதவைகளை உண்டு பண்ணுகிற தேவனாகிய நீர் இந்த நாளிலே இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கும் ஜனங்களுடைய வாழ்க்கையிலே இன்னது தேவை என்பதை அறிந்தவர் நீர் அவர்களுக்கு உண்டு பண்ணுவதற்காக நன்றி செலுத்துகிறோம். சகலவற்றையும் நாங்கள் உம்முடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். எங்களை வழிநடத்தி ஆசீர்வதிப்பீராக. உம்முடைய குமாரனும் எங்கள் கர்த்தரும் இரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் ஜீவனுள்ள நாமத்திலே ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். மீண்டும் ஒரு Word of Faith YouTube நிகழ்வு கூடாக உங்களோடு இடைப்படும் வரை உங்களிடமிருந்து விடை பெறுவது கிறிஸ்துவுக்குள் உங்கள் அன்பு வின்ஸ்டன் பெர்னாண்டோ.